இயக்குனர் சங்கரோட பிளான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்தியன் 2 வந்து வெற்றி அடையுமா அப்படிங்கிற டவுட்டே வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது இந்தியன் 2 திரைப்படம் ஒரு 6 வருஷ கனவு உழைப்பு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்தியன் 1 28 வருஷம் கழிச்சு இப்போ வந்து இந்தியன் 2 வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடத்தினாங்க. அதுக்கப்புறமா ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வந்து பிரம்மாண்டமாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து இன்னொரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் 2 படம் ரிலீஸுக்கு முன்பு வந்து இந்தியன் 1 வந்து ரீ ரிலீஸ் செஞ்சால் கண்டிப்பாக வந்து பயங்கரமாக ஹிட் அடிக்கும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு ரீ ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படம்லாம் பயங்கர வெற்றி அடைந்தது. அதே மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சங்கர் வந்து பிளான் பண்ணி இன்றைக்கி வந்து இந்தியனை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து அவங்க நினச்ச மாதிரியே வந்து நிறைய திரையரங்குகளை வந்து இந்தியன் வந்து ரிலீஸ் ஆனது. ஆனால் வந்து வரவேற்பு வந்து சுத்தமாக கிடைக்கல. ஸோ சென்னையில் இருக்க சில திரையரங்குகளை மட்டுமே வந்து இந்தியன் திரைப்படம் வந்து நல்லா வந்து வரவேற்பு வந்து கிடைத்தது. மற்ற திரையரங்குகள் வந்து இந்தியன் திரைப்படத்தை போடவே இல்லை, போட்டாலும் வந்து கூட்டம் வரவே இல்லை. ஸோ இது வந்து கில்லி ரிலீஸ் மாதிரி இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி வந்து இல்லாமல் மிகப்பெரிய ஏமாற்றம் வந்து சங்கருக்கு வந்து ஆகிவிட்டது. இதே மாதிரி வந்து இந்தியன் 2க்கு ஆயிடுமா அப்படின்னு சொல்லி பயத்தில் வந்து சங்கர் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?